நினைவாற்றல் ரூல்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல் வந்து பதிய வைக்குது, மீண்டும் மீண்டும் கூறுறது, ஒன்றோடு ஒன்று இணைப்பது. இது மூணு தான் முக்கியமான நினைவாற்றல். நம்ம வந்து எப்படி மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுகிற வழி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐந்து நிமிஷம் மனசை ஒருமுகப்படுத்தி ஒரு நாளில் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக இருக்கணும். தெளிவு இல்லாமல் இருக்கிறத விட ஐந்தே நிமிஷம். இப்போ ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, ஹென்ரி ஹவார்ட் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தீவிரமான ஒரு மணி நேரம் வந்து தீவிரமான ஒரு மணி நேரம் நம்ம சும்மா ஏதாவது ஒரு கனவுகள் மாட்டி பல ஆண்டுகளை நம்ம வச்சுருக்க கனவுகளோட அது ரொம்ப அதிக பயனை கொடுக்கும் அப்படிங்கிறாரு. ஸோ அதனால் ஒரு மண் ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு நிமிடமாவது தெளிவாக மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணி வைங்க. அப்புறம் வந்து ஒரு நாளில் ஒரு மணி நேரம் எந்த ஒரு ட்ரீமுக்காக நம்ம இருந்தாலும் அது கண்டிப்பாக வந்து ஒரு தியானம் பண்ண சொல்கிறாப்புல. சொல்லப்போனால் நினைவாற்றலை வந்து இம்ப்ரூவ் பண்ணும்.